மகர ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த வாரத்தில் உங்களுடைய பொருளாதார நிலைகள் ராகு ரெண்டில் இருக்கார், குரு பகவான் பார்க்கறது, ஏதோ ஒரு விதத்தில் உங்கள் கையில் பணம் தனம் இருப்பதற்கான சுச்சுவேஷன் இருக்குது, அல்லது வரவேண்டிய பணங்கள் வரும். பட் அதே சமயத்தில் உங்களுடைய பனிரெண்டாம் இடத்தை குரு சுக்கிரன் சனி பார்க்குறது, வசதி இருக்கிறவங்கெல்லாம் முதலீடு பண்ணுங்கள், இல்லைன்னா தேவையற்ற செலவினங்கள் விரயங்கள் நஷ்டங்கள் ஏற்பட்டு விலகும். இந்த வாரத்தில் நீங்கள் உங்களுடைய முயற்சிகள் எப்படி இருக்குங்கிறத பார்க்குறோம். உங்களுடைய முயற்சியில் நீங்கள் ஒரு எஃபர்ட் எடுத்து பண்ணால் மட்டும்தான் நீங்கள் சக்ஸஸ் பண்ண முடியும். உங்களுடைய முயற்சி ஸ்தானத்தில் சனி வக்ரகதியில் இருக்கார். சனினாலே டிலேன்னு அர்த்தம், காலதாமதம்னு அர்த்தம். ஆகையினால எவ்வளோக்கு நீங்கள் எஃபர்ட் எடுக்கிறீங்களோ அந்தளவுக்கு நீங்கள் எந்த விஷயத்துலையும் நீங்கள் வெற்றிகரமாக இருப்பதற்கான வாய்ப்புகள் மகர ராசியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு இருக்குது. இந்த வாரத்தில் உங்களுடைய ஜாப் எப்படி இருக்குது, ப்ரொஃபஷன் கரியர் எப்படி இருக்குங்கிறத பார்க்குறோம். உங்களுடைய வேலை சர்வீஸில் சுக்கிரன் குரு இருக்கார், ஏதாவது ஒரு ஜாப் இருக்கும். இன்னொரு பக்கம் சனி பகவான் உங்களுடைய ஐந்தாம் இடத்தை பார்க்குறார். அந்த வேலையை விட்டு பயம் அல்லது வேலையில் ஏதாவது ஒரு ஸ்ட்ரகிள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. இந்த வாரத்தில் உங்களுடைய பிஸ்னஸ் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். பிஸ்னஸ் உங்களுக்கு ஓரளவுக்கு பரவாயில்ல. யாரெல்லாம் பார்ட்னர்ஷிப்போடு பிஸ்னஸ் பண்ணுறீங்களோ ரெண்டு பேரும் லாபத்தை அடைவதற்கான வாய்ப்பு இந்த வாரம் நிறைய உண்டு. ஸோ இந்த வாரத்தில் உங்களுடைய எஜுகேஷன், குறிப்பாக ஹையர் எஜுகேஷன் ரொம்ப நல்லா இருக்குது. அது மட்டுமல்ல, உங்களுடைய ஷேர் மார்க்கெட்டில், ரேஸில், லாட்ரியில், யாரெல்லாம் ஆன்லைன் பிஸ்னஸில், ட்ரேடிங்கில், மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ நார்மல் இன்வெஸ்ட்மெண்ட்டே பண்ணுங்கள். நல்ல ஒரு ப்ராஃபிட் உங்களுக்கு இந்த வாரம் இருக்குது. மொத்த கலைகள் ஆய கலைகள் அறுபத்தி நாலு. இதில் எந்த துறையில் நீங்கள் இருந்தாலும் இந்த வாரத்தில் அதில் உங்களுக்கு வருமானம், புகழ் நிறையவே உங்களுக்கு கிடைக்கும். இந்த வாரத்தில் நீங்கள் விநாயகரையும் குறிப்பாக பைரவரையும் நல்ல வழிபாடு பண்ணுங்கள்.